சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக ஐரோப்பிய ஆதிக்க சக்திகளுடன் அணுசக்தி திட்டம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப் போகும் ஈரான், இஸ்ரேலின் ஆக்கிரமிப்புக்கு பதிலளிக்கும் எங்கள் உரிமை அப்படியே உள்ளது ஈரான், பின்வாங்கும் ராணுவம் செய்வதறியாது திகைக்கும் நெதன்யாகு, உக்ரைனை அலறவிடப் போகும் ரஷ்யாவின் ஒரேஸ்னிக் ஏவுகணைகள், புடினின் மெகா திட்டம், ஜெர்மனிக்கு தக்க பதிலடி கொடுத்த ரஷ்யா, அதிர்ச்சியில் உறைந்த ஜேர்மன், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். தீவிர போர் சூழலுக்கு மத்தியில் ஈரான் தனது அணுசக்தி திட்டம் குறித்து மூன்று ஐரோப்பிய ஆதிக்க சக்திகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பிரித்தானியா, பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகளுடன் இன்றைய தினம் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளது. இது ஐக்கிய நாடுகள் அணுசக்தி முகமை ஈரானுக்கு கண்டனம் அறிவித்த பின்னர் நடைபெறுகிறது. கடந்த வாரம் ஐக்கிய நாடுகள் அணுசக்தி முகமை குழுவின் தீர்மானம் ஈரானை அணுசக்தி பிரச்சினைகளில் ஒத்துழைப்பில் குறைபாடுகள் என சாடியது. இதற்கு பதிலளிக்க ஈரான் புதிய மேம்படுத்தப்பட்ட மைய விலங்கு இயந்திரங்களை அறிமுகப்படுத்தியது. அணுசக்தி பேச்சுவார்த்தையின் முக்கிய அம்சங்களாக ஈரானின் அரசியல் பிரதிநிதி மஜித் தகத் டவாஞ்சி ஐரோப்பிய யூனியன் துணை செயலாளருடன் முன்பே சந்தித்து ஆலோசிக்கிறார். அறுபது சதவீதம் யுரேனியத்தை சுத்திகரிக்கும் அணுசக்தி சுரங்கம் இது அணு ஆயுத உற்பத்திக்கு அருகில் உள்ளது. இரண்டாயிரத்தி பதினைந்தில் போடப்பட்ட அணுசக்தி ஒப்பந்தத்தின் மூலம் ஈரானின் அணுசக்தி திட்டத்திற்கான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டன. ஆனால் இரண்டாயிரத்தி பதினெட்டில் அமெரிக்கா ஒப்பந்தத்தை விலக்கிக் கொண்ட பிறகு ஈரான் தனது திட்டத்தை கட்டுக்குள் வைத்திருப்பதை சற்று குறைத்தது. இதனைத் தொடர்ந்து ஈரான் தனது அணுசக்தி திட்டம் முழுமையாக அமைதியான நோக்கங்களுக்காகவே என வலியுறுத்துகிறது. மேலே செல்லும் நோக்கம் தற்போது இல்லை என வெளிப்படுத்தியுள்ளது. இருப்பினும் சர்வதேச அளவில் அரசியல் மற்றும் பொருளாதார அழுத்தங்களை எதிர்கொள்கிறது. இவ்விவாதங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒப்பந்தம் முடிவடையும் நேரத்தில் ஈரான் ஐரோப்பிய உறவுகளை மறு தொடங்குவதற்கான முக்கிய வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து இஸ்ரேல் லெபனான் போர் நிறுத்தம் குறித்து ஈரானிய பாராளுமன்ற மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆணையத்தின் உறுப்பினர் மலேஹி தெரிவிக்கையில், ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் த்ரீ லெபனானின் போர் நிறுத்தத்துடன் நேரடியாக தொடர்புடையது அல்ல. ஈரான் தனது சொந்த எல்லைக்கு வெளியே இருந்து இஸ்ரேலுக்கு பதிலளிக்கும் என மலேஹி கூறினார். மேலும் ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் த்ரீ செயல்பாடு எங்கு எப்படி மேற்கொள்ளப்படும் என்பதை ஈரான் தீர்மானிக்கும். ஈராக் வான்வழியில் இருந்து இஸ்ரேல் எங்கள் எல்லையை மீறியதால் நமது சொந்த எல்லைக்குள் இருந்து நாம் பதிலளிக்காமல் போகலாம். இவை அனைத்தும் அரசியல் அமைப்பின் உயர் மட்டங்களில் தீர்மானிக்கப்படும் முடிவுகளாகும். அவர் மேலும் கூறியதாவது, ஈரானின் கோபத்தை தணிக்க நெதன்யாகு ஹிஸ்புல்லாவுடன் போர் நிறுத்தத்தை நாடியதாக தெரிகிறது. ஆனால் இந்த இரண்டு பிரச்சனைகளும் நேரடியாக தொடர்புடையவை அல்ல. இஸ்ரேலின் சமீபத்திய ஆக்கிரமிப்புக்கு பதிலளிக்கும் எங்கள் உரிமை அப்படியே உள்ளது என தெரிவித்துள்ளார். லெபனானை தொடர்ந்து காசாவில் போர் நிறுத்தம் ஏற்பட வேண்டும் என அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் காசாவில் போர் நிறுத்தத்திற்கான புதிய முயற்சியை தொடங்குவதற்கான அமெரிக்க ஜோ பைடனின் அறிவிப்பு தாமதமானது. ஆனால் முக்கியமான நடவடிக்கை என்று துருக்கிய ஜனாதிபதி ரெசெப் தைப் எர்டோகன் கூறியுள்ளார். ஓமன் சுல்தான் ஹைதம் பின் தாரிக் அல் சஜீத்துடன் அங்காராவில் நடந்த கூட்டு செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அடுத்து, தொடர்ச்சியான யுத்தம் என்பது அனைவரின் தரப்பிலும் பெரும் விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று. அதன்படி இஸ்ரேல் காசா மீது நடத்தி வரும் தொடர்ச்சியான யுத்தம் காசா மக்களை மாத்திரமின்றி இஸ்ரேல் ராணுவ வீரர்களையும் விட்டு வைக்கவில்லை. ஹமாஸ் அமைப்புக்கும் இஸ்ரேல் ராணுவத்திற்கும் இடையில் கடந்த ஓராண்டுக்கு மேலாக போர் நடத்தி வர இந்த ஹமாஸ் அமைப்பினரை இஸ்ரேல் பயங்கரவாதிகள் என அடையாளப்படுத்தியுள்ளன. கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி இஸ்ரேல் மீது ஹமாஸ் அமைப்பினர் ஏவுகணை தாக்குதல் நடத்தினர். இஸ்ரேலுக்குள் நுழைந்து அந்த நாட்டு மக்களை பணைய கைதிகளாக பிடித்து சென்றனர். இதில் மொத்தம் ஆயிரத்தி இருநூறு இஸ்ரேலியர்கள் பலியானார்கள். பலஸ்தீனத்தின் காசா மீது வான்வழி தாக்குதல் மற்றும் தரைவழி தாக்குதலை இஸ்ரேல் தொடங்கியது. இஸ்ரேல் நாட்டு ராணுவம் காசாவில் போர் புரிய மறுப்பதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த போர் ஓராண்டை கடந்தும் தொடர்ந்து வருகிறது. தற்போது வரை நாற்பதாயிரத்திற்கும் அதிகமான மக்கள் பலியாகியுள்ளனர். இந்த போரை கைவிட்டு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண வேண்டும் என்று இஸ்ரேலுக்கு பல நாடுகள் கோரிக்கை வைத்து வருகின்றன. ஆனால் இஸ்ரேல் அதை கேட்காமல் போரை தொடர்ந்து வருகிறது. இத்தகைய சூழலில் தான் காசாவில் போர் புரிய இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் மறுத்து வருவதாக பல்வேறு செய்திகள் வெளியாகியுள்ளன. காசாவில் ஹமாஸுக்கு எதிரான போர் என்பது இப்போதைக்கு முடியாது என்பதால் இஸ்ரேல் வீரர்கள் சோர்வடைந்து போரிட மறுப்பதாக சொல்லப்படுகிறது. இது தொடர்பில் அமெரிக்காவில் உள்ள அச்ச ஊடகம் ஒன்று காசா மீதான தொடர் போரால் இஸ்ரேல் வீரர்கள் சோர்வடைந்துள்ளனர். இந்த போர் ஓராண்டை கடந்தும் தொடர்வதால் அவர்கள் நீண்டகால போரை விரும்பவில்லை என செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. பல வீரர்கள் மனநலம் மற்றும் உளவியல் ஆலோசனைகளை கேட்பதாகவும் சிலர் மன உளைச்சல் தாங்க முடியாமல் தற்கொலை செய்வதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆனால் இஸ்ரேல் தொடர்ந்து காசாவில் போரை தொடர வேண்டும் என்றால் கூடுதலாக படை வீரர்கள் வேண்டும். ஆனால் தற்போது இஸ்ரேல் நாட்டு படை வீரர்கள் போரிட தயக்கம் காட்டி வருகின்றவை குறிப்பிடத்தக்கது. அடுத்து சமீபத்தில் நெதன்யாகு மற்றும் அவரது முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் ஹெலண்ட் ஆகியோருக்கு எதிராக கைது வாரண்ட் பிறப்பிப்பதற்கான சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் தீர்ப்பை இஸ்ரேல் மேல்முறையீடு செய்யவுள்ளதாக இஸ்ரேலிய மாரிவ் ஊடகம் தெரிவித்துள்ளது. போர் குற்றத்தில் ஈடுபட்டார்கள் என இருவர் மீதும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் கைது வாரண்ட் பிறப்பித்துள்ளது. இதனையடுத்து முக்கிய சில நாடுகள் இருவரும் தமது நாட்டு எல்லைக்குள் வந்தால் கைது செய்யப்படுவார்கள் என அறிவித்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் உக்ரைனுக்கு எதிராக ஒரஸ்னிக் ஏவுகணைகளை பயன்படுத்த ரஷ்ய ஜனாதிபதி புடின் உத்தரவிட்டுள்ளார். மேற்கத்திய ஆயுதங்களை ரஷ்யாவின் உள்பகுதியில் உக்ரைன் பயன்படுத்த தொடங்கியதில் இருந்து உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் நடவடிக்கைகள் தீவிரமடைந்துள்ளன. ரஷ்ய ஜனாதிபதி புடின் அணு ஆயுதங்களை தயார் நிலையில் வைத்திருக்க உத்தரவிட்டதுடன் பதுங்கு குழிகளை தயார் நிலையில் வைத்திருக்க உத்தரவிட்டார். இந்நிலையில் சிஎஸ்டிஓ உச்சி மாநாட்டில் பேசிய ரஷ்ய ஜனாதிபதி புடின் பொதுப் பணியாளர்கள் மற்றும் பாதுகாப்பு அமைச்சகம் ஆகிய உக்ரைனின் முடிவெடுக்கும் மையங்களை ரஷ்யாவின் ஒரஸ்னிக் ஏவுகணைகள் குறிவைக்கும் என அறிவித்துள்ளார். மேலும் ரஷ்யாவிடம் பல ஒரஸ்னிக் ஏவுகணைகள் தயார் நிலையில் இருப்பதாகவும் அவற்றின் கூடுதல் உற்பத்தியை தொடங்கி இருப்பதாகவும் புடின் தன்னுடைய அறிக்கையில் தெரிவித்துள்ளார். புடினின் ஒரஸ்னிக் ஏவுகணைகள் பயன்பாடு குறித்து அறிக்கைக்கு பதிலளித்துள்ள உக்ரைனிய ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி போரை முடிவுக்கு கொண்டுவர ட்ரம்ப் எடுத்து வரும் முயற்சிகளை குறைமதிப்பீடு செய்யவே உக்ரைன் மீது ஒரஸ்னிக் ஏவுகணைகளை புடின் பயன்படுத்துகிறார் என தெரிவித்துள்ளார். விரைவில் பதவியேற்க இருக்கும் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பின் போர் நிறுத்த முயற்சிகளை நாசப்படுத்துவதற்காக மட்டுமே இந்த அறிவிப்பை புடின் அறிவித்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யா ஜெர்மனியின் ஏஆர்டி ஒளிபரப்பு நிறுவனத்தின் இரண்டு ஊழியர்களின் அங்கீகாரத்தினை ரத்து செய்து அவர்களை வெளியேற்றுவதான செய்திகள் வெளியாகியுள்ளன. இது ஜெர்மனியின் நடவடிக்கையை எதிர்த்து எடுக்கப்பட்ட பதிலடி நடவடிக்கையாக ரஷ்ய வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. மாஸ்கோவில் இது குறித்த ஒரு விளக்க கூட்டத்தில் பேசிய வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர், ரஷ்யாவின் சேனல் ஒன் நிருபர்களுக்கு அனுமதி அளித்தால் ஏஆர்டி நிறுவனத்தின் மற்ற ஊழியர்களுக்கு அங்கீகாரம் வழங்க முடியும் என கூறினார். ஜெர்மனியின் வெளியுறவுத்துறை சேனல் ஒன் குறித்த குற்றச்சாட்டுகளை மறுத்துள்ளது. இருப்பிட அனுமதி தொடர்பான பிரச்சினைகளே இதில் காரணமாக இருக்கலாம் என கூறிய அவர்கள் அவை மாநில அதிகாரிகளால் தீர்மானிக்கப்படும் எனவும் தெரிவித்தனர். சேனல் ஒன் போன்ற ரஷ்ய ஊடகங்கள் மீது ஜெர்மனி யூரோப்பியன் யூனியன் தடை விதிப்பின் பின்னணியில் நடவடிக்கை எடுத்துள்ளது. இது உக்ரைன் போரினால் ரஷ்யா மற்றும் மேற்கு நாடுகள் தீவிரமாக மோதும் சூழலில் நடந்துள்ளது. ஏஆர்டி நிருபர்கள் வெளியேற்றப்பட்டதை ஜெர்மனியின் வெளியுறவுத்துறை ஏற்க முடியாதது என்று கண்டித்துள்ளது. டபிள்யூ டி ஆர் நிர்வாகம் மாஸ்கோவில் இருந்து செய்திகளை வழங்குவதில் மிகுந்த தடை மற்றும் மிரட்டல்களுக்கு எதிராக தொடர்ந்து போராடுகிறோம் என தெரிவித்தது. இந்த சூழல் ரஷ்யா ஜெர்மனி ஊடக உறவுகளை மேலும் மோசமாக்கி இருக்கிறது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.